வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து உங்க எல்லாரோட ஆர்வத்தையும் தூண்டக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமாம், இன்னைக்கு நாம வந்து நினைவாற்றலை எப்படி அதிகப்படுத்தலாம்னு பார்க்க போறோம். அதுவும் ஒரு பழங்கால நுட்பம், மர்ம கிரியா அப்படிங்கிற பேர்ல. நீங்க பகிர்ந்துகிட்ட டாக்டர் ஷான் அவரோட யூடியூப் வீடியோ தான் இதுக்கு அடிப்படை.
ஆமா, அந்த வீடியோட முக்கிய கருத்து என்னன்னா, நம்ம நினப்பு, அதாவது நினைவாற்றல்ங்கிறது வெறும் மூளை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, நம்ம உடம்பு, அதுல ஓடுற ஆற்றல், இதோடெல்லாம் அதுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சரிதான். சில குறிப்பிட்ட உடற்பயிற்சிகள், அப்புறம் வந்து உடம்புல மர்ம புள்ளிகள்னு சில முக்கிய இடங்கள் இருக்கு. அதை தூண்டுறது மூலமா நினைவாற்றலை நல்லா மேம்படுத்த முடியும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ம், கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அதானே. சோ இன்னைக்கு வந்து இந்த டெக்னிக்ஸ்லாம் என்ன, இது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்பப்படுது, இதுக்கு பின்னால இருக்கிற தத்துவம் என்ன, முக்கியமா நீங்க இதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
அருமை. சரி, முதல்ல பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாமே. நினைவாற்றல்னா என்ன? நம்ம பொதுவா அதை மூளையோட தானே கனெக்ட் பண்றோம்.
அது அது ஒரு பொதுவான புரிதல் தான், உண்மைதான். மூளை கண்டிப்பா ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நினைவாற்றலோட இடம் மூளை மட்டும் இல்லையா.
அப்படியா? வேற எங்க இருக்குன்னு சொல்றாங்க?
நம்மளோட உண்மையான ரொம்ப ஆழமான நினைவுகள் எல்லாம் வந்து நம்ம மரபணு மையம் இல்லனா கர்ம பெட்டி அப்படின்னு சொல்றாங்க. அங்கதான் சேமிக்கப்படுதாம்.
மரபணு மையமா? கர்ம பெட்டியா? இது என்ன புதுசா இருக்கு?
ஆமா, இது வந்து நம்ம உடலோட ஆதார சக்கரம், அதாவது மூலாதார சக்கரம்னு சொல்லுவோமே, முதுகெலும்போட அடிப்பகுதியில அதோட தொடர்பு படுத்துறாங்க. இதுதான் நம்ம அடிப்படை நினைவுகளோட ஒரு கருவூலம் மாதிரி.
ஓ, இது ஒரு வித்தியாசமான கோணமா இருக்கே. சரி, அந்த வீடியோவிலேயே நினைவாற்றல்ல பல வகை இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமா ஆமா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச short term memory, long term மெமரின்னு சொல்றோமே, அதாவது குறுகிய கால நீண்ட கால நினைவாற்றல், அது ஒரு வகை.
ம்.
அப்புறம் சில உடல்வாகு உள்ளவங்களுக்கு, அதாவது பித்த வகைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு ஷார்ட் டேர்ம் மெமரி நல்லா இருக்கும்னு, வாத வகைன்னு சொல்றவங்களுக்கு ம் பேர்களை ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம்னு அந்த ஆதாரம் சுட்டி காட்டுது.
ஓ, அப்படியா? சுவாரஸ்யமா இருக்கே. வேற என்ன வகைகள் பத்தி சொன்னாங்க?
உணர்ச்சி சார்ந்த நினைவாற்றல், அதாவது சென்சரி மெமரி, டேஸ்ட், வாசனை, தொடுதல் மூலமா நமக்கு பதிகிற நினைவுகள். இது வந்து மூளையோட ப்ராசஸிங்கை விட அந்தந்த புலன்களோட நேரடி அனுபவத்தோட சம்பந்தப்பட்டது.
சரி.
அது மட்டும் இல்லாம நம்ம செல் மெமரி, அதாவது நம்ம செல்கள்லே பதிஞ்சிருக்கிற நினைவுகள், டிஎன்ஏ மெமரின்னு கூட சொல்லலாம். அப்புறம் உயிர்காந்த ஆற்றல் நினைவகம், நம்ம உடம்ப சுத்தி ஒரு ஆற்றல் புலம் இருக்கு இல்லையா, அதுல சேமிக்கப்படுற நினைவுகள்னு பல லேயர்ஸ் சொல்றாங்க.
அதுல சூட்சும உடல், காரண உடல் நினைவுகள்னு சொன்னாங்களே, அது ரொம்ப பவர்ஃபுல்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் என்னது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, அது வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமான நுட்பமான மெமரி லேயர்ஸ்னு இந்த தத்துவத்துல பாக்குறாங்க.
சிம்பிளா சொல்லணும்னா இதெல்லாம் நம்மளோட சட்டில் எனர்ஜி பாடிஸ்னு வச்சுக்கலாம். சூக்ஷ்ம உடல் வந்து நம்ம உணர்ச்சிகள், ஆசைகளோட தொடர்புள்ளதாவும், காரண உடல்ங்கிறது இன்னும் ஆழமான காரண காரிய பதிவுகள், நம்மளோட அடிப்படை இயல்புகள் எல்லாம் பதிஞ்சிருக்கிற ஒரு அடுக்குன்னு நம்பப்படுது.
சரி.
இதுல இருக்கிற நினைவுகள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. நம்மளோட பர்சனாலிட்டிக்கே அதுதான் அடித்தளமா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ.
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம நினைவாற்றல வெறும் விஷுவல் மெமரியா, அதாவது பார்த்தத ஞாபகம் வச்சுக்கிறதா நினைக்கிறோம். ஆனா இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, நினைவாற்றலுக்கு பல பரிமாணங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, பார்வை இல்லாதவங்களுக்கு கூட மத்த புலன்கள், தொடுதல், கேட்டல், வாசனை மூலமா ரொம்ப தீவிரமான நினைவாற்றல் இருக்கும் இல்லையா?
ஆமா, உண்மைதான். அப்போ நினைவாற்றல்ங்கிறது வெறும் தகவலை ஸ்டோர் பண்றது மட்டும் இல்ல, நம்ம உடல், ஆற்றல், உணர்வுகள்னு எல்லாத்தோடையும் சேர்ந்திருக்கு. சரி, அப்போ இந்த நினைவாற்றலை ஏன் நாம இம்ப்ரூவ் பண்ணணும்? குறிப்பா அந்த உயிர்காந்த ஆற்றல், பயோமேக்னெட்டிக் எனர்ஜி பத்தி சொன்னீங்களே, அதோட பங்கு என்ன இதுல?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நினைவாற்றலுக்கு மட்டும் இல்ல, நம்ம தெளிவா சிந்திக்கிற திறனுக்கே அடிப்படையா இருக்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற இந்த உயிர்காந்த ஆற்றலோட அளவு, அதோட தீவிரம் தான் அந்த வீடியோ சொல்லுது.
ம்.
இந்த எனர்ஜி கம்மியா இருந்தா நம்ம மனசோட செயல்பாடே மந்தமாயிடும். யோசிக்கிறது கூட கஷ்டமாயிடும்.
ஆமா, அதுக்கு ஒரு கார் பேட்டரி உதாரணம் சொன்னாங்க இல்லையா, அது நல்லா புரிஞ்சுது.
ஆமா, நல்ல உதாரணம் அது. நம்ம உடம்ப வந்து காரோட அமைப்பு மாதிரி நினைச்சுக்கலாம். நம்ம உடல்ல இருக்கிற ஒரு முக்கியமான உயிர் திரவம் நம்மளோட அடிப்படை ஜீவசக்தி மாதிரி. அத பேட்டரியில இருக்கிற எலக்ட்ரோலைட் திரவத்துக்கு ஒப்பிடலாம்.
சரி.
நம்ம உயிர் சக்தி, அதாவது லைஃப் ஃபோர்ஸ், அத வந்து பேட்டரி உருவாக்குற கரண்ட் மாதிரி வச்சுக்கலாம். இந்த சிஸ்டம்ல இருந்து வெளியாகிற உயிர்காந்த ஆற்றல், அதாவது பயோமேக்னெட்டிக் அவுட்புட், அதுதான் கார்ல லைட் எரியறது, பாட்டு கேட்கறது மாதிரி.
ஓ, நம்ம மனசோட வேலைகள் மாதிரி.
கரெக்ட். நம்ம பாக்குறது, கேக்குறது, உணர்றது, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறது, அத ஞாபகத்துல பதிய வைக்கிறது, இது எல்லாமே இந்த ஆற்றலை சார்ந்து தான் இருக்கு.
அப்போ நம்ம தூங்கும்போது இந்த பேட்டரி சார்ஜ் ஆகுற மாதிரிங்களா?
மிக சரியா சொன்னீங்க. தூக்கத்துல நாம பிரபஞ்சத்திலிருந்து வாங்குற ஆற்றல் நம்ம பேட்டரிய சார்ஜ் பண்ற மாதிரி. இப்படி கிடைக்கிற எனர்ஜில சுமார் எழுபது பர்சன்ட் நம்ம உடம்போட ஆட்டோமேட்டிக் வேலைகளுக்கு, இதயம் துடிக்கிறது, நுரையீரல் வேலை செய்யறது மாதிரி செலவாகுதா.
அப்போ மீதி முப்பது பர்சன்ட் தான் மூளைக்கு போகுதா?
ஆமா, மீதி முப்பது பர்சன்ட் தான் மூளைக்கும் நம்ம புலன்களோட செயல்பாடுகளுக்கும் யூஸ் ஆகுது.
அப்படியானால் சரியா தூங்கலனா இல்ல எனர்ஜி கம்மியா இருந்தா நம்ம நினைவாற்றல் மட்டுமில்ல, உடம்பு உறுப்புகளும் பாதிக்கும், அப்படித்தானே? சில சமயம் ரொம்ப டயர்டா இருந்தா எதையுமே யோசிக்க முடியாது பாருங்க. அது இதனால தானா?
நிச்சயமா. நீங்க சொல்றது ரொம்ப சரி. சரியா தூங்கலன்னா நம்ம பேட்டரி ஃபுல்லா சார்ஜ் ஆகாது.
ஒரு உதாரணத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்க்கு பதிலா எயிட்டி பர்சன்ட் தான் சார்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம மூளை அதோட முப்பது பர்சன்ட் எனர்ஜியை எடுத்துச்சுன்னா, உடல் உறுப்புகளுக்கு தேவைப்படுற எழுபது சதவீதத்துக்கு பதிலா வெறும் ஐம்பது சதவீதம் தான் பாக்கி இருக்கும்.
ம்.
அப்ப என்ன ஆகும்? உறுப்புகள் அதுக்கு தேவையான எனர்ஜியை மத்த இடத்துல இருந்து கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு வந்துடும். இது லாங் ஜாயில உறுப்புகளோட சோர்வுக்கும் பாதிப்புக்கும், நீங்க சொன்ன மாதிரி யோசிக்கிற திறன் குறைஞ்சு போறதுக்கும் பிரெயின் ஃபாக் மாதிரி காரணமாயிடும். அந்த சோர்வான மனநிலைங்கிறது உண்மையில மூளைக்கு தேவையான எனர்ஜி பத்தலைங்கிறது தான்.
இதுக்கு தீர்வுன்னு அந்த வீடியோல என்ன சொன்னாங்க?
இந்த உயிர்காந்த ஆற்றலை அதிகப்படுத்துறது தான் முக்கிய தீர்வு. அதுக்கு தியானம் ஒரு சிறந்த வழின்னு சொல்றாங்க. டாக்டர் ஷான் வந்து திங்கட்கிழமைகள்ல தியான பயிற்சி வகுப்புகள் நடத்துறதாவும் அதுல ஒரு குறிப்பு இருந்துச்சு. நம்ம ஆற்றல் அளவை நூறு சதவீதத்திலிருந்து நூத்தம்பது சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் ஆக்கும்போது, அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜிய நம்ம புலன்களோட கூர்மைக்கும் சிந்தனை திறனுக்கும், குறிப்பா நினைவாற்றலை அதிகப்படுத்துறதுக்கும் பயன்படுத்தலாம்.
இப்ப நல்லா புரியுது. சரி, அப்போ அடுத்ததா அந்த மர்ம கிரியா பயிற்சிகளுக்கு வரோம். நினைவாற்றலை அதிகப்படுத்தி இதெல்லாம் எப்படி உதவுது?
இந்த பயிற்சிகள் வந்து நினைவாற்றலோட சம்பந்தப்பட்ட எனர்ஜி பாதைகளை திறந்து விடவும் சரி செய்யவும் உதவுற டெக்னிக்ஸ்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு மெயின் பார்ட்ஸ் இருக்கு. ஒன்னு சில சிம்பிளான உடல் பயிற்சிகள். இன்னொன்னு மர்ம புள்ளிகள்னு சொல்ற சில குறிப்பிட்ட எனர்ஜி சென்டர்ஸ தூண்டுறது.
முதல்ல அந்த உடல் பயிற்சி பத்தி சொல்லுங்களேன். அது ஒரு வார்ம் அப் மாதிரிங்களா?
ஆமா, ஒரு வகையில இது வார்ம் அப் மாதிரி தான். உடம்ப தயார் பண்ற பயிற்சி. இது உடம்புல தேங்கி இருக்கிற எனர்ஜி தடைகளை நீக்க உதவும். குறிப்பா மனோவக ஸ்ரோதாம்சின்னு சொல்றாங்க. அதாவது மனசோட செயல்பாடுகளோட தொடர்புடைய நுட்பமான ஆற்றல் பாதைகளை திறக்க உதவும்னு சொல்றாங்க. இதுல ஒரு நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு.
என்னென்ன ஸ்டெப்ஸ், எப்படி செய்யணும்?
ஸ்டெப் ஒன், முதல்ல உங்க வலது கையால இடது காது மடலையும் அப்புறம் இடது கையால வலது காது மடலையும் பிடிக்கணும். இதுல ஆர்டர் முக்கியம். முதல்ல வலது கை, அப்புறம் இடது கை.
சரி, புடிச்சாச்சு. அடுத்து?
ஸ்டெப் டூ, மூச்ச உள்ள இழுத்து வெளியே விட்டபடி மெதுவா உங்க கால் விரல்கள்ல ஊனி கீழே உட்காரணும். அப்புறம் மூச்ச உள்ள இழுத்துக்கிட்டு மேல எழும்போது உங்க பாதங்களை முழுசா தரையில பதிக்கணும்.
ஃபிளாட்டன்.
ஓகே.
Step three.
மூச்ச உள்ள இழுத்து வெளிய விட்டபடி வலது கால ஒரு அடி முன்னாடி வைக்கணும். அப்புறம் பழையபடி நிக்கணும். அதே மாதிரி இடது கால முன்னாடி வச்சு பழையபடி நிக்கணும்.
சரி, நாலாவது ஸ்டெப்.
மூச்ச உள்ள இழுத்து வெளிய விட்டபடி வலது கால பின்னாடி இடது காலுக்கு குறுக்கா வைக்கணும். பழையபடி நிக்கணும். அப்புறம் இடது கால பின்னாடி வலது காலுக்கு குறுக்கா வச்சு பழையபடி நிக்கணும்.
இந்த நாலு ஸ்டெப்பும் சேர்ந்தது ஒரு ரவுண்டு, அப்படிதானே?
எத்தனை தடவை செய்யணும்? ஆமா, இது ஒரு சுற்று. ஆரம்பத்துல ஒரு ஆறு தடவை செய்யலாம். போக போக பனிரெண்டு பதினெட்டுன்னு எண்ணிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்திக்கலாம். இந்த பயிற்சி உடம்பு முழுக்க எனர்ஜி ஃப்ளோவை அதிகப்படுத்தும். சில மனநல பிரச்சனைகளுக்கும் இது உதவலான்னு நம்பப்படுது.
இதுல கவனிக்க வேண்டியது ஏதாவது இருக்கா? சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி?
ஆரம்பத்துல செய்யும்போது சிலருக்கு லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கலாம். அது நார்மல் தான். முட்டி வலி இல்ல பேலன்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க வேணும்னா செவுத்தையோ நாற்காலியையோ பிடிச்சுக்கலாம், இல்லனா மத்தவங்களோட உதவியோட செய்யலாம். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு செய்யறது நல்லது. இந்த பயிற்சி பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சாலும் உடம்புல இருக்கிற நுட்பமான ஆற்றல் தடைகளை திறக்கறதுல இது ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்றாங்க. அதனால ஆரம்பத்துல கொஞ்சம் அசௌகரியமா இருந்தாலும் தொடர்ந்து செய்யும் போது சரியாயிடும். பொறுமையா பண்ணணும்.
சரி, இந்த உடற்பயிற்சிக்கு அப்புறம் அந்த மர்ம புள்ளிகளை தூண்டுறத பத்தி சொல்லுங்க. வர்மம் இல்ல மர்மம்னா என்ன முதல்ல?
வர்மம் ஐம்பது மர்மம்ங்கிறது வந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் இதுலெல்லாம் சொல்ற மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற உயிராற்றல் மையங்கள் இல்லனா புள்ளிகள். இந்த புள்ளிகள் நம்ம உடல் மனசோட செயல்பாடுகளோட கனெக்ட் ஆனது. இத சரியான முறையில தூண்டுனா எனர்ஜி ஃப்ளோ சரியாகி ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த வீடியோல நினைவாற்றலோட சம்பந்தப்பட்ட ஒரு அஞ்சு முக்கிய புள்ளிகள் இல்லனா முறைகள் பத்தி சொல்றாங்க.
முதல் புள்ளி எங்க இருக்கு, எப்படி தூண்டணும்?
முதல் புள்ளி வந்து நம்ம ரெண்டு புருவத்துக்கும் நடுவுல மூக்கு ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கு. இத வந்து ரொம்ப ரொம்ப மென்மையா ஒரு இறகு மாதிரி ஃபெதர் டச் தொட்டு அணுக்கள்னு சொல்ற ரொம்ப மெல்லிய அதிர்வுகளை ஒரு முப்பது செகண்ட் கொடுக்கணும்.
இது எதுக்கு உதவுமா?
இது வந்து சுவை, வாசனை மாதிரி உணர்ச்சி சார்ந்த நினைவாற்றல் இருக்கு இல்லையா, அதை மேம்படுத்தும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ஆதாரம் சொல்றபடி இந்த புள்ளி நம்ம புலன்களோட ஆற்றல் பாதைகளோட நேரடியா கனெக்ட் ஆயிருக்கு. அதனால இத தூண்டுனா அந்த புலன் சார்ந்த நினைவுகள் ஷார்ப் ஆகும். செஞ்ச அப்புறம் கொஞ்ச நேரம் அந்த புள்ளியிலே கவனத்தை வைக்கிறது நல்லது.
ஓ சரி. ரெண்டாவது புள்ளி.
ரெண்டாவது புள்ளி பாலசந்திரா வர்மம். நம்ம நெத்தியில ஏற்கனவே தெரியுமே முதல் கோடு, அதோட சென்டர்ல இருக்கு. இத உங்க ஆள்காட்டி விரலால கடிகார திசையில கொஞ்ச தடவை, அப்புறம் எதிர் திசையில ஆன்டி கிளாக் வைஸ் கொஞ்ச தடவை, மறுபடியும் கடிகார திசையில கொஞ்ச தடவை மெதுவா சுத்தணும். அப்புறம் ஒரு முப்பது செகண்ட் அந்த இடத்த மெதுவா அழுத்தி பிடிக்கலாம்.
ம்
இதை செய்யும்போது உங்க இடது கையில சின் முத்திரைன்னு சொல்லுவாங்க, கட்ட விரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்திருக்கும். அந்த முத்திரை பிடிச்சா இதோட எஃபெக்ட் இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. செஞ்ச அப்புறமும் கொஞ்ச நேரம் அங்கேயே கவனிக்கணும்.
ஓகே. மூன்றாவது புள்ளி எங்க இருக்கு, அதுக்கு என்ன ஸ்பெஷல் பயன்?
மூணாவது புள்ளி வந்து நெத்தியில தெரியிற மூணாவது கோட்டோட மையத்துல இருக்கு. இல்லனா நம்ம பொட்டு வைக்கிற இடம் திலர்த்து வர்மம்னு சொல்றோம்ல, அதுலேருந்து ஒரு நாலு விரல் மேலனும் கணக்கு வச்சுக்கலாம். இங்க வந்து ரொம்ப மென்மையான அந்த இடத்துல மட்டுமே ஃபீல் பண்ற மாதிரி ஒரு அதிர்வு ஒரு எக்ஸ்டி செகண்ட் வரைக்கும் கொடுக்கலாம்.
இது எதுக்கு உதவும்?
இது வந்து சாவியை எங்க வச்சோம், பேனாவை எங்க பார்த்தோம், இந்த மாதிரி சமீபத்திய இல்லனா குறுகிய கால நினைவுகளை ரீகால் பண்றதுக்கு ஸ்பெஷலா உதவும்னு சொல்றாங்க. இதையும் செஞ்ச அப்புறம் கொஞ்ச நேரம் கவனம் தேவை.
ஆடாடே, சுவாரஸ்யமா இருக்கே. நாலாவது புள்ளி, இது பழைய ஞாபகங்களுக்கா?
ஆமா, நாலாவது புள்ளி பிடரி காலம். நம்ம தலையோட பின்பக்கம் கழுத்தும் தலையும் சேர்ற இடத்துல ஒரு பள்ளம் இருக்குமே, அதுக்கு ஒரு விரல் மேல இருக்கு. இங்க வந்து மென்மையா தொடலாம், இல்ல மெல்லிய அதிர்வு கொடுக்கலாம், இல்லனா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு மெதுவா சுத்தலாம். ஒரு முப்பதுல இருந்து அறுபது செகண்ட் வரைக்கும்.
சரி.
இந்த புள்ளி சின்ன வயசு ஞாபகங்கள், நாம கேட்ட கதைகள் மாதிரி பழைய அல்லது நீண்ட கால நினைவுகளை ரீகால் பண்ண உதவும்னு நம்பப்படுது. சில சமயம் ரொம்ப ஆழமான, ஏன் முற்பிறவி நினைவுகள் கூட தூண்டப்படலாம்னு அந்த வீடியோல சொல்றாங்க. இந்த ஆதாரம் சொல்றபடி இந்த பகுதி நம்ம ஆழ் மனசுல பதிஞ்ச பழைய நினைவுகளோட கிடங்கு மாதிரி. செஞ்ச அப்புறம் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம்.
வாவ், நிஜமாவா? ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு விதமான நினைவாற்றலுக்கு உதவுதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஐந்தாவதா ஒரு முறை இருக்குன்னு சொன்னீங்களே?
ஆமா, ஐந்தாவது வந்து ஒரு குறிப்பிட்ட வரிசையில அழுத்தம் கொடுக்கிற முறை. நெத்தியோட சைடுல ஆரம்பிச்சு அங்கிருந்து பொட்டு வைக்கிற இடத்துக்கு கொஞ்சம் கீழே இருக்கிற பள்ளம், திலர்த வர்மம். அப்புறம் அங்கிருந்து கண்ணோட சென்டருக்கு கீழே இருக்கிற நட்சத்திர காலம்ங்கிற புள்ளி வரைக்கும் மெதுவா அழுத்தம் கொடுத்து ரிலீஸ் பண்ணணும். இப்படி மேலிருந்து கீழே இந்த மூணு புள்ளிகளையும் அழுத்தி ரிலீஸ் பண்றது ஒரு தடவை. இந்த மாதிரி மொத்தம் ஆறு தடவை செய்யணும்.
அடியப்பா, இத்தனை டெக்னிக்ஸா? இதெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட சூழ்நிலை வேணுமா, இல்ல யார் வேணா செய்யலாமா?
டாக்டர் ஷான் சொல்ற மாதிரி இது வந்து வர்மக்கலையில சித்தர்கள் சொன்ன ஞானம் மாதிரி ஒரு பெரிய அறிவியலோட சின்ன பகுதி தான். நினைவாற்றல்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும்னா இந்த பயிற்சிகளை தொடர்ந்து பொறுமையா செய்யணும்.
தியானத்தோட சேர்த்து செஞ்சா இன்னும் நல்லதுன்னு சொன்னீங்க.
ஆமா, தியான பயிற்சியோட இதை இணைச்சு செய்யும்போது அதோட பலன் இன்னும் அதிகமா இருக்கும்.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணும்போது இல்ல வேற ஏதாவது கேப்ல கூட இந்த புள்ளிகளை தூண்டலாம்னு சொன்னாங்கல்ல?
மிகச்சரி. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. டாக்டர் அப்பாயின்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ற சில நிமிஷத்துலயோ இல்ல டிராவல் பண்ணும்போதும் கூட இந்த புள்ளிகள்ல ஒன்னு ரெண்டு நீங்க மெதுவா தூண்டிக்கலாம். இது உங்க டைமையும் யூஸ்ஃபுல்லாக்கும், உங்க எனர்ஜி ஃப்ளோவையும் சரி பண்ண உதவும்.
நினைவாற்றல் மேம்பாடு இல்லாம இதனால வேற ஏதாவது கூடுதல் பயன்கள் இருக்கா?
கண்டிப்பா. மன அழுத்தம், பதட்டம் குறையலாம், டிசிஷன் மேக்கிங் பவர் நல்லா ஆகலாம், மன அமைதி கிடைக்கலாம். ஏன் உடம்போட எனர்ஜி ஃப்ளோ சீராகிறதால வயசாகிற வேகத்தை குறைக்கிற தன்மை, ஆன்டி ஏஜிங் எஃபெக்ட் கூட இதுக்கு இருக்கலாம்னு அந்த வீடியோல ஒரு கருத்து சொல்றாங்க.
டிமென்ஷியா, அல்சைமர் மாதிரி மறதி நோய்கள் இருக்கிறவங்களுக்கு இது எப்படி உதவலாம்?
அவங்களால முடிஞ்சா மத்தவங்களோட உதவியோட அந்த உடற்பயிற்சிய செய்யலாம். இல்லனா கூட மத்தவங்க இந்த மர்ம புள்ளிகளை அவங்களுக்கு மெதுவா தூண்டி விடலாம். இது அவங்க நிலைமைய முழுசா மாத்துமான்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்களுக்கு ஒரு விதமான ஆறுதலையும் கொஞ்சம் மனத்தெளிவையும் கொடுக்க உதவலாம்.
ஆமா, இது வந்து நம்ம பாரம்பரிய அறிவோட ஆழத்தையும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைல்ல கூட அது எவ்வளோ ரெலவெண்டா இருக்குங்கிறதையும் காட்டுது.
இந்த அறிவு பெரிய யோகிகள், சித்தர்கள் கிட்ட இருந்து வந்ததுன்னு சொன்னாலும், டாக்டர் ஷான் வந்து அவரோட அனுபவத்துல கொல்லர், எலக்ட்ரிஷியன் மாதிரி நம்ம டெய்லி பார்க்குற சாதாரண மனுஷங்க கிட்ட இருந்து கூட இந்த மாதிரி நிறைய நடைமுறை ஞானத்தை கத்துக்கிட்டதா சொல்றாரு. இது வந்து அனுபவ அறிவோட முக்கியத்துவத்தை காட்டுது.
உண்மைதான். நாம இந்த மாடர்ன் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததுனால இந்த மாதிரி நம்ம மனுஷ குலத்துக்கே பயன் தர்ற எத்தனையோ தலைமுறையா கடத்திட்டு வந்த பாரம்பரிய அறிவு கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போகுதோங்கிற ஒரு ஆதங்கமும் அந்த வீடியோல தெரிஞ்சது. ஆம், அது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம பாரம்பரிய அறிவோட மதிப்ப நாம மறுபடியும் கண்டுபிடிச்சு அது இன்னைக்கு இருக்கிற அறிவியலோட சேர்த்து பாக்குறது ரொம்ப அவசியம்.
ரொம்ப அருமையான விளக்கங்கள். இன்னைக்கு இந்த உரையாடலை ஒரு சுருக்கமா பார்த்தா, நினைவாற்றல்ங்கிறது வெறும் மூளையோட வேலை மட்டும் இல்ல, அது நம்ம உடம்போட உயிர்காந்த ஆற்றல், உணர்வுகள், சில குறிப்பிட்ட மர்ம புள்ளிகள்னு எல்லாத்தோடையும் ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டோம். டாக்டர் ஷானோட வீடியோவை அடிப்படையா வச்சு சில எளிய உடல் பயிற்சிகள், வர்ம புள்ளி தூண்டுதல் மூலமா நினைவாற்றலை எப்படி மேம்படுத்தலாங்கிற நடைமுறை வழிகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரியா சொன்னீங்க. நினைவகத்தை இம்ப்ரூவ் பண்றதுனா அது வெறும் தகவலை ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும் இல்ல, அது நம்ம உடல், ஆற்றல், உணர்வுகள்னு நம்மள முழுமையா உள்ளடக்குன ஒரு செயல்முறைங்கிறத இந்த மர்ம கிரியா டெக்னிக்ஸ் நமக்கு உணர்த்துது.
நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் காட்டுற மாதிரி உங்க உடலோட ஆற்றல் ஓட்டத்தை சரி பண்றது மூலமாவும் சில குறிப்பிட்ட புள்ளிகளை தூண்டுறது மூலமாவும் உங்க மனத்தெளிவையும் ஞாபக சக்தியும் எவ்வளவு தூரம் இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒருவேளை உங்க நினைவாற்றல் தேடல்ல இந்த பழங்கால ஞானம் ஒரு புது திறவுகோலா இருக்கலாம். இது நீங்க இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த விரிவான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி.